இழப்பீடு பெற்று அரசு நிதி விரயம், கோட்டாபய உட்பட பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ், உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். காலி முகத்திடலில் 2022ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதியன்று கோட்டா கோகம போராட்டத்தின் மீதான தாக்குதலை தொடர்ந்து நாடு முழுவதும் வெடித்த வன்முறை சம்பவங்களில் பாதிக்கப்பட்டோருக்கு இழப்பீடு வழங்குகின்ற விடயங்கள் குறித்த விடயத்தில் இவ்வகையான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக செய்திகள் வெளியாக இருப்பதை காணலாம். குறிப்பாக இந்த விடயத்தில் தங்கள் வீடுகள் எரிக்கப்பட்டதால் ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு பெற்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களிடமிருந்து இழப்பீட்டை வசூலிக்க உத்தரவிடக் கோரி சுற்றுச்சூழல் சட்டத்தரணி டாக்டர் ரவீந்திரநாத் தாபரே தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மற்றும் பிரதிவாதிகள் குழுவுக்கு நோட்டீஸ் அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகளினை உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருக்கிறது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற இராணுவ மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் CD Wickramaratne, முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதன்ன, முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜகத் அல்விஸ் ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன மற்றும் நீதியரசர் கிஹான் குலத்துங்க ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த மனு நேற்று பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன மற்றும் நீதியரசர் கிகான் குலத்துங்க ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி காமினி பிரேரா முந்தைய நாள் நீதிமன்றம் பிறப்பின் உத்தரவின்படி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மற்றும் இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்ட சிலர் ஆகியோருடைய சரியான முகவரிகள் தற்போது நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறியிருந்தார். அதன்படி பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப அனுமதிக்குமாறு சட்டத்தரணி நீதிமன்றத்தை கோரியிருக்கிறார். அதன்படி சம்பந்தப்பட்ட பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு உயர் நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. பின்னர் வழக்கை மே 8ஆம் தேதி பரிசீலனைக்கு அழைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு பிப்ரவரி 5ஆம் தேதி பாராளுமன்றத்தில் அறிக்கை வெளியிட்ட சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ 2022 மே 9ஆம் தேதி நாடு முழுவதும் நடந்த தாக்குதல், தீ வைத்தல் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் வீடுகளுக்கு சேதம் விளைவித்த சம்பவங்கள் தொடர்பாக 43 பேருக்கு அப்போதைய அரசாங்கம் 1.22 பில்லியன் ரூபாவை இழப்பீடாக வழங்கியதாக தெரிவித்தார் என மனுதாரர் கூறுகிறார். இதில் முன்னாள் அமைச்சர்கள் பலர் அடங்குகிறார்கள் என்றும் தற்போதுள்ள விதிகள் மற்றும் விதிமுறைகளின் படி இயற்கை பேரிடர் ஏற்பட்டாலும் ஏற்படும் சேதங்களுக்கு அதிகபட்ச இழப்பீடு ரூபாய் 2.5 மில்லியன் என்றும் மனுதாரர் சுட்டிக்காட்டுகிறார். இருப்பினும் சில முன்னாள் அமைச்சர்கள் அந்த சட்ட வரம்பை மீறி இழப்பீடு பெற்றுள்ளதாகவும் இது முற்றிலும் சட்டத்துக்கு எதிரானது என்றும் மனுதாரர் குற்றம் சாட்டியிருக்கிறார். எனவே அரசாங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு சட்டத்தை மீறி பெரிய இழப்பீடு வழங்குவதன் மூலம் தனது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டிருப்பதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று மனுதாரர் கோரியிருக்கிறார். இதனைவிட இந்த இழப்பீடு வழங்கும் முறை குறித்து விசாரணை நடத்தவும் அதற்கு பொறுப்பான நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க உத்தரவிடவும் மனுதாரர் கோரியிருக்கிறார். அத்தகைய விசாரணைக்கு பிறகு சட்டத்தை மீறி இழப்பீடு பெற்ற நபர்களிடமிருந்து இழப்பீட்டை வசூலிக்க உத்தரவு பிறப்பிக்கவும் நியாயமான முறையின் கீழ் அவர்களுக்கு உரிமையுள்ள இழப்பீட்டை வழங்க நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்துக்கு உத்தரவிடவும் மனுதாரர் உயர்நீதிமன்றத்திடம் மேலும் ஒரு உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரியிருக்கிறார் என்பதாக அந்த விடயங்களும் அந்த செய்தியில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம்.